தெரியாமல் நடந்து விட்டது உளவுத்துறை கொடுத்த ரிப்போர்ட், பெரும் தவறு செய்த முதல்வர். மாடர்ன் தியேட்டர் விவகாரத்தில் பல விஷயங்கள் முதல்வருக்கே தெரியாமல் நடந்த நிலையில் உளவுத்துறை கொடுத்த ரிப்போர்ட் முதல்வர் ஸ்டாலினை அதிரச் செய்திருக்கிறது. சேலத்தில் தொழிலதிபர் விஜய்வர்மா நேற்று முன்தினம் பேட்டி ஒன்றை கொடுத்தார். அதில் தமிழக திரையுலகின் தந்தை என்று போற்றப்படும் டி ஆர் சுந்தரத்தின் மாடர்ன் தியேட்டர்ஸ் நிறுவனம் அவரது வாரிசுதாரர்களால் தனியார் நிறுவனத்திற்கு விற்கப்பட்டது. மாடர்ன் தியேட்டர்ஸ் நிறுவனத்தின் மூலம் கலைஞர் கருணாநிதி, எம்ஜிஆர், ஜெயலலிதா உள்ளிட்ட பிரபலங்கள் தமிழகத்திற்கு அடையாளம் காட்டியது அனைவரும் அறிந்ததே. மாடர்ன் தியேட்டர்ஸ் நினைவாக அதன் நுழைவாயில் இன்றளவும் தனியாரால் பராமரிக்கப்பட்டு வருகிறது. நினைவு சின்னம் அமைந்துள்ள ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பது சதுர அடி நிலத்தை தமிழக முதல்வர் ஸ்டாலின் விலைக்கு கேட்டதாகவும் அது குறித்து ஆலோசனை செய்து பதிலளிப்பதாக நான் கூறினேன். இதனிடையே தமிழக முதல்வரின் நன்மதிப்பை பெற சேலம் மாவட்டம் ஆட்சித்தலைவர் கார்மேகம் நுழைவாயில் சின்னம் அமைந்த பகுதியை நெடுஞ்சாலைத்துறைக்கு சொந்தமானது என்று கூறி அதிகாரிகளை பயன்படுத்தி அச்சுறுத்தல் விடுத்தார். அந்த இடத்தில் டி ஆர் சுந்தரம் சினிமா எடுக்க பயன்படுத்திய உபகரணங்களை காட்சிப் பொருளாக வைக்க திட்டமிட்டு இருந்த நிலையில் கருணாநிதியின் சிலை வைப்பதற்காக அந்த நிலத்தை அபகரிக்க முயற்சி நடைபெறுவதாக வேதனை தெரிவித்தார். சிலை வைக்க நிலம் கொடுக்காத காரணத்தினால் மாவட்ட ஆட்சித்தலைவர் தனது பொறுப்பை மறந்து நான்காம் தர மனிதர்களை போன்று அராஜக போக்கில் ஈடுபடுவதாகவும் மாவட்ட ஆட்சித்தலைவர் கார்மேகத்தால் தங்களது குடும்பத்திற்கு உயிர் அச்சுறுத்தல் ஏற்பட்டுள்ளதாகவும் வேதனை தெரிவித்தார். இதே விவகாரத்தை சுட்டிக்காட்டி பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை கடும் கண்டனத்தை பதிவு செய்திருந்தார். இந்த நிலையில் இந்த விவகாரம் ஊடகங்கள் மற்றும் சமூக வலைதளங்களில் வைரலான நிலையில் தமிழக முதல்வரின் கவனத்திற்கு சென்றிருக்கிறது. உடனடியாக உளவுத்துறையின் முக்கிய அதிகாரியை அழைத்த ஸ்டாலின் முழு விவரத்தை கேட்டிருக்கிறார். அப்போது முழுக்க முழுக்க முதல்வர் ஸ்டாலினை திருப்திப்படுத்த மாவட்ட ஆட்சியரும் முக்கிய துறை அமைச்சர் இருவரும் ஒன்றாக செய்த செயல் எனவும் அது இந்த அளவு பூதாகரமாக வெடிக்க அரசியலே காரணம் எனவும் தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறார்கள். இதனையடுத்து உடனடியாக துறை அமைச்சர் வேலுவை விளக்கம் கொடுக்க சொன்னவர் நேரடியாக மாவட்ட ஆட்சியரை கண்டித்திருக்கிறார். விரைவில் சேலம் மாவட்டம் ஆட்சித்தலைவர் வேறு பொறுப்பிற்கு மாற்றப்படலாம் என கூறப்படுகிறது. மாடர்ன் தியேட்டர் இடத்தில் கலைஞருக்கு சிலை வைக்க நினைத்து பெரும் தவறை அரசு செய்திருப்பது நிச்சயம் மக்கள் மத்தியில் பெரும் அதிருப்தியை உண்டாக்கி இருப்பதாக உளவுத்துறை தரப்பில் முதல்வரிடம் தெரிவிக்கப்பட்டிருக்கிறதா.
வர்மா கன்ஸ்ட்ரக்ஷன் சுந்தர் கார்டன்ஸ் வச்சிருக்கோம், வேற பேர் வைக்கல. டிஆர் சுந்தரத்தோட பேரை போட்டு தான் சுந்தர் கார்டன்ஸ் வச்சிருக்கோம். இது எதுக்கு? கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான திரைத்துறை ஊழியர் ஊழியர்களோட லிங்க்ல உள்ள எல்லா ஊழியர்களோட உணர்வுகளையும் அவரோட உழைப்பையும் மதிச்சு தான் எங்க அப்பா வந்து வர்மா கன்ஸ்ட்ரக்ஷன் போட்டு சுந்தர் கார்டன் வச்சிருக்கிறாரு.
அதே மாதிரி உங்கள் மீடியா சம்மந்தப்பட்ட எல்லா நபர்களுமே ஒருத்தர் விடாம அனைவரும் என்கிட்ட பர்சனலாக ஒரு தடவை கேட்டீங்க எல்லாருமே, இந்த ஆர்ச்சை வந்து எடுக்காத, அதை அப்படியே வந்து நீங்கள் எல்லாரும் என்கிட்ட ஒரு தடவை இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. அந்த ஒரே காரணத்துக்கோசரம் மட்டும்தான் அதை நான் இன்னமும் அதை அப்படியே மெயின்டைன் பண்ணி எங்கள் அப்பா நல்லபடியாக அதை பார்த்துக்கிட்டாரு. அவருக்கு அடுத்தது நான் இதை நல்ல முறையில் பார்த்துட்டு இருக்கேன். பெயிண்ட் அடித்து டைல்ஸ் எல்லாம் போட்டு முன்னாடி கார்டன்லாம் பண்ணி அது யாருக்கு என்ன உடுத்துச்சோ தெரியல, இந்த மாதிரி பிரச்சனையை உருவாக்கிட்டு இருக்காது. இதை வந்து கோர்ட் மூலயமா கண்டிப்பாக நான் எல்லாரையும் அணுகி நான் அதை நான் இது பண்ணுவேன். ஆட்சிக்கு போவோம், நான் காட்டுறேன். முக்கியமான விஷயம் உங்கள்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்னு நினச்சேன். அந்த முன்னாடி வந்து போர்டு வச்சிருந்தேன், மேலே வருமானு ஒரு போர்டு வச்சிருந்தேன். அந்த போர்டை வந்து பெரிய பெரிய கிரேன்ஸ் இருக்கு இல்லையா, கிரேனை வச்சு மேலே ஏறி ஆளுங்கெல்லாம் வச்சு இடிச்சு அந்த கிரேனெல்லாம் கழட்டி எல்லா பேரெல்லாம் கழட்டி லைட்டெல்லாம் கழட்டி இந்த மாதிரி பண்ணிட்டாங்க. ரெண்டாயிரத்தி ஒன்று ஆக்ட், ஹைவேஸ் ஆக்ட் இங்கே இருக்குது. இது ஹவுசிங் போர்டுக்கு போட்டு நாம் ஜெயிச்ச கேஸ் பத்தாயிரம் பெனால்ட்டியோட போட்டுருக்காங்க. அவங்க வந்து என்ன அவங்க என்ன சொல்லிட்டாங்க, ஹைவே இது ஹவுசிங் போர்டு என்ன சொல்லிட்டாங்க, அவங்க கேஸ் தோத்து போயிட்டாங்க அப்படின்ட்டாங்க. இது என்னைக்கு நேற்று date system proceedings was initiated against the original owner and they challenge the acquisition proceedings and finally ended against them. Thereafter award was passed. However, possession was not taken and compensation amount was not paid to them. என்கிட்ட பணமும் கொடுக்கல, பொசிஷனும் எடுக்கலன்னு அவங்களே ஒத்துக்கிட்டாங்க. அப்போ கோர்ட்டில் கேஸும் இருக்குது, அந்த கேஸு நிலுவையிலையும் இருக்குது. இது இருக்கக்குள்ளாரே அத்துமீறி அதிகார துஷ்பிரயோகம் பண்ணி எல்லாத்தையும் இடிச்சு தரமட்டமாக்கி இதெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு நான் அதுக்கும் ஆர்டர் போய் வாங்கிட்டு வந்து அவங்களுக்கு பெனால்ட்டியோட போட சொல்லிட்டு இருக்காங்க. வேல்முருகன் ஜட்ஜி நேற்று இதில் W P number three four double five eight and three four five six nine of two thousand twenty three. அதில் வேல்முருகன் ஜட்ஜி அவர் இதே கொடுத்துருக்காரு, இந்த இவங்க பண்ண அத்துமீறலுக்கு கொடுத்துருக்காரு. Mister P Gurunathan, learned additional government pleader against accepted notice from the respondent one and four and Mister C Kalaiselvan, learned standing counsel of Tamil Nadu Housing Board, accepted notice from respondent two and three and seeking seek time for filing counter affidavit. The respondents are directed to file their counters well in advance. எப்பா கொஞ்சம் பேசாம இருங்கப்பா. Well in advance after serving the copy on the other side, failing which the respondents shall pay the cost of rupees ten thousand each from their salary to the credit of Chief Justice Relief Fund. என்ன சொல்லிருக்காரு, நீங்க கவுண்டர் ஃபைல் பண்ணனா உங்களுக்கு பெனால்ட்டியே உங்களுக்கு பெனால்ட்டே பத்தாயிரம் உங்கள் சேலரிலேருந்து போடணும் அப்படின்னு போட்டு மூணாவது point, the list the writ petition after four weeks. Till then the respondents are directed to maintain status quo as on today. ஸ்டேவே இருக்கு. இந்த சொத்து பத்திரத்துக்கு ஸ்டே இருக்கு. இந்த சொத்து பத்திரத்துக்கு இந்த இவங்க எவிக்ஷன் பண்ண இடத்துக்கு ஸ்டே இருக்கு. அதையும் மீறி நாங்கள் போய் எங்கள் அப்பா போய் கேட்டிருக்காரு, என் மனைவி போய் கேட்டிருக்காரு, எங்கள் மாமனார் போய் கேட்டிருக்காரு. கேட்டதுக்கு மேலிடத்துல இருந்து ப்ரெஷருங்க. இது என்ன மேலிடம் எனக்கு தெரியல, எனக்கு உண்மையாலுமே புரியல. மேலிடம்னா எங்கே இருக்குது மேலிடம்? மாவட்ட மேலிடத்துல ப்ரெஷர். இந்த மாதிரி ஒரு ப்ரெஷர் கொடுத்தா இது எப்படி இது? நான் எனக்கே இந்த நிலமைன்னா நாளைக்கு ஒரு சாதாரண ஒரு ஒரு ஏழைக்கு என்ன நிலமாக போகுது, அவன் பாவம் பாமனுக்கு என்ன நிலமாக போகுது?
இந்த கேஸ் போடுறது இந்த போர்
இந்த கேஸ் போட்டது லாஸ்ட் வீக் போட்டிருந்தேன். லாஸ்ட் வீக் போட்டு நேற்று ரிட்டர்ன் நேற்று ஆர்டர் இருந்துச்சு.
எல்லாமே இந்த இஷ்யூ
மாடல் தேட்டர் இஷ்யூக்கு அப்புறம், இதுக்கு இல்லை, மாடல் தேட்டர் இஷ்யூக்கு அப்புறம் போட்டு ஆர்டர் வந்தது.
டோட்டலாக எட்டு ஏக்கர்ல வந்து உங்களுக்கு
மூன்றரை ஏக்கருக்கு மட்டும்தான் அவங்க அவங்க வந்து அவங்க ஹவுசிங் போர்ட் சைடில் எவிக்ஷன் பண்ணிருக்காங்க.
அது உங்க சுவாரஸ்யத்தில் இருக்குதா?
எங்கள் சோகத்தில் இருக்குது சார்,
எங்கள் பேரில் எட்டு வருஷம் எங்கள் அனுபவத்தில் இருக்கு.
எங்கள் அனுபவத்தில் இருக்கு. எங்கள் சோகத்தில் என் போர்டு இருக்குது சார், என் போர்டு அடித்து உடச்சிருக்காங்க.
எல்லாமே
அதை ஃபோட்டோஸ் தான் காட்டுங்க, அதை காட்டுங்க.
எல்லாம் எங்கள் பேரில் இருக்கு.
எங்கள் பேரில் இருக்குது, எங்கள் சுவாதீனத்தில் இருக்குது, அதையும் அடித்து உடச்சிருக்கிறாங்க சார்.
எட்டு வருஷமா வாங்கி எட்டு வருஷம் ஆச்சு. அதுக்காக வீட்டு உங்களுக்கு ஏதாவது அப்ளை பண்ணி கொடுத்துருக்கீங்களா?
கொடுக்கலன்னு கவர்மெண்ட்டே ஒத்துக்கிச்சே சார்.
போயிட்டு இப்போ அவங்களோட குற்றச்சாட்டு வந்து டோட்டலாக எட்டு ஏக்கரு, அதில் நீங்கள் மூணு ஏக்கரை நீங்கள் இப்போ எனக்கு இருக்கிற எட்டு கேட்குறீங்கன்னு அவங்க உங்களுக்கு மாவட்ட கொடுத்துருக்காரு.
சார் மூன்றரை ஏக்கர் நான் போட்டு பேசுகிறேன்.
மூணு
அதாவது மூன்றரை ஏக்கர் நாங்கள் கேட்குறேன்னு சொல்கிறீங்களா? அம்மா அங்கே பிரச்சனை இருக்குது, அங்கே வந்து கோர்ட்டில் கேஸ் இருக்குன்னா அவங்க எவிக்ஷனுக்கு வரக்கூடாதுல்ல. அப்புறம் எப்படி நேற்று ஸ்டே போட்டுருக்குறாங்க?
அவங்க போட்டுருக்காங்க.
நான் போட்டு வாங்கியிருக்கோம், ஸ்டே எப்படி கொடுத்துருக்குறாங்க? இல்லைன்னா ஸ்டேவே கொடு
ஆர்சி கிடையாது. ஆர்சி
ஆட்சி தான் நோட்டீஸ் கொடுத்துருக்காங்களே.
நோட்டீஸ் கொடுத்தாங்க.
பின்ன என்ன notice serve to the government, நோட்டீஸே கொடுத்தாச்சு ஆட்சி. அதையும் தான் எடுத்து காட்டுனேன் உங்கள்கிட்ட விளக்கமா.
இல்லை விஜய், இப்போ
நான் ஒரு நிமிஷம் நான் சொல்லி முடிச்சிடறேன். அடுத்து நீங்கள் ஒன்று ஒன்றா வரலாம். நான் என்னோட பாயிண்ட்ஸ்லாம் சொல்லிடுறேன், நீங்கள் அடுத்தது உங்கள் கேள்விகள் எல்லாமே நீங்கள் வைங்க, நான் அதுக்கு விளக்கம் ஒன்று ஒன்றா கொடுத்துறேன். நான் இப்போது இதெல்லாம் முடிஞ்சுச்சு. இப்போ நான் ஸ்டே வாங்கிட்டேன், எல்லாமே பண்ணிட்டேன். ரெண்டு அதுக்கும் நோட்டீஸ் வந்து கவர்மெண்ட் வந்து ஹைவே சர்வ் பண்ண வச்சாச்சு, ஹவுசிங் போர்டு வந்து ஸ்டே வாங்கியாச்சு, நாலு வாரம் கழிச்சு அவங்களை கவுண்டர் ஃபைல் பண்ண சொல்லியாச்சு, எல்லாம் பண்ணியாச்சு. இப்போது ஆர்ச் மேட்ருக்கு வருவான். ரெண்டாயிரத்தி பதினேழு படி ஆர்ச்சுக்குள்ளார ஹைவேஸ் வந்துருச்சு அப்படின்னு சொல்கிறாங்கல்ல. இது இது இப்போ எடுத்தது, இது இப்போ எடுத்தது one A one C drawing இங்கே இருக்குது. One A one C drawing இங்கே இருக்குது. இதுபடி ஆர்ச் எங்கே இருக்குது? இது நீங்கள் கொடுத்தது, இது எனக்கு கொடுத்தது. நீங்கள் என்ன கவர்மெண்ட் ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் கொடுத்தது, எனக்கு கொடுத்தது. இதுபடி ஆர்ச் எங்கே இருக்கு? அப்போ நான் ரெக்கார்டாக ரொம்ப ஸ்ட்ராங்காக கரெக்டாக இருக்கிறனால தான் நான் கேட்குறேன்.